சனி தோஷத்தை குறைக்க எளிய பரிகாரங்கள். ஒன்பது கிரகங்களில் அனைவரும் பயப்படக்கூடிய கிரகம் சனி. ஜாதக ரீதியாக இருந்தாலும் சரி, தசாபுக்தி கிரக பெயர்ச்சிகள் இப்படி எதனால் சனி தோஷம் ஏற்பட்டிருந்தாலும் சரி, பாதிப்புகள் நிச்சயம் கடுமையாக தான் இருக்கும். கெடுக்கும் சனியை கொடுக்கவும் செய்வார் என்றாலும், ஏனோ இவர் பெயரை சொல்வதில் பலருக்கும் தயக்கம் உண்டு என்றாலும் இவர்தான் ஆயுள்காரன். உங்களுக்கு சனி தோஷ பாதிப்பு இருந்தால் என்னென்ன பிரச்சனைகள் வரும் தெரியுமா? முயற்சிகளில் தடை, முன்னேற்றத்தில் தேக்கம், பணியிடத்தில் அதீத அலைச்சல், பணி சுமை அதிகரிப்பு, அரசு வழியில் எதிர்ப்புகள், செய்யும் தொழிலில் முடக்கம், விளைச்சல் பாதிப்பு, சோம்பல் அதிகரிப்பு, விபத்துக்கள் அடிக்கடி ஏற்பட்டு உடல் உறுப்புகளுக்கு ஊறு ஏற்படுதல், இப்படிப்பட்ட பொதுவான பிரச்சனைகள் ஏற்படலாம். உடல் நலத்தில் அடிக்கடி காயம்படுதல், வெட்டுக்காயம், தீக்காயம் ஏற்படுவது, தோல் நிறமாற்றம் ஏற்படுதல், நரம்பு பிரச்சனைகள், வாத நோய், வயிற்று உபாதை, எலும்பு தேய்மானம், சர்க்கரை நோய் போன்ற உபாதைகள் ஏதாவது வரக்கூடும். சங்கடம் தரும் சனி தோஷத்திற்கு என்ன பரிகாரம் செய்தால் பிரச்சனைகள் பெரிதாக வாட்டாமல் இருக்கும்? தினமும் ஒரு கைப்பிடி அன்னம் சிறிதளவு எள் சேர்த்து காகத்திற்கு வைப்பது மிக மிக நன்மை தரும். சனிக்கிழமைகளில் காலை ஆறு பதினைந்து முதல் ஆறு நாற்பத்தி ஐந்துக்குள் ஐந்து அகல் தீபம் நல்லெண்ணெய் விட்டு ஏற்றுவதும் சிவதுதி, அனுமன் துதிகளை சொல்வதும் நல்லது. தினமும் சிவன், லட்சுமி நரசிம்மர், அனுமன் காயத்ரிகளை சொல்வதோடு சனி பகவான் காயத்ரிகளையும் சொல்லுங்கள். சனி பிரதோஷ தினங்களில் நந்தி தரிசனம் செய்வதும் சிவனுக்கு வில்வார்ச்சனை செய்வதும் சிறப்பானது. திருநள்ளாறு போய் நளத்தீர்த்தத்தில் நீராடி அங்குள்ள வழக்கப்படி சனி பகவானை வழிபடுவதும் திரு கொள்ளிக்கோடு திருத்தலத்தில் உள்ள பொங்கு சனி பகவானை அர்ச்சனை செய்து ஆராதிப்பதும் நற்பலனை தரும். திருவாரூர் திருத்துறைப்பூண்டி இடையே உள்ளது திருக்கொள்ளிக்கோடு. இங்கிருப்பவர் பொங்கு சனி பகவான் என்பதால் இவரது பிரசாதத்தை எடுத்து வரலாம். இரும்பு சட்டியில் எட்டு ஒரு ரூபாய் நாணயங்கள் போட்டு நல்லெண்ணெய் நிரப்பி அதில் உங்கள் முகம் பார்த்த பின் தானம் அளிப்பது சனி தோஷம் நீங்கும். இரும்பு அல்லது ஸ்டீல் டாலர் காப்பு அணிவதும் அதை கருப்பு கயிறில் கட்டிக்கொள்வதும் நல்லது. வசதி உள்ளவர்கள் நீலக்கல் என்னும் கல்லை டாலரில் பதித்து அணியலாம் அல்லது அந்த கல்லால் செய்த கணபதி சிலையை வாங்கி பூஜிக்கலாம். மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவுங்கள். கோவில்களில் பக்தர்களுக்கு புளியோதரை பிரசாதம் கொடுங்கள். அடிக்கடி சிவாலயம் செல்வதும் அங்குள்ள பார்வதியை வழிபட்ட பின் நிறைவாக நவக்கிரக சனி பகவானை வணங்கிவிட்டு அனுமனை தரிசித்து விட்டு வருவதும் நல்லது. அனுமன் இல்லாவிடில் வழியில் உள்ள ஏதாவது ஒரு பிள்ளையாரை தரிசிப்பது சிறந்தது. இவற்றுள் உங்களால் இயன்ற பரிகாரத்தினை செய்யுங்கள்.